வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
வீடு வீடுக்கு என்னத்தடா கொடுத்துருக்குறாங்க?
ம்.
எலெக்ஷன் ஆஃபீஸ்லேருந்து வந்துக்கிட்டு என்னத்த கொடுத்தாங்க? எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுத்தாங்கல்ல.
ம்.
முதல்ல அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம்னா முதல்ல என்னன்னு தெரியுமாடா?
ம்ஹும்.
படித்தவன் படிக்காதவன் தற்கூரி பெரிய அறிவாளி எல்லாத்துக்குமே அங்கே அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம்னால என்னன்னு தெரியலடா.
ம்.
அதில் என்னென்னமோ கேட்டு வச்சிருக்காங்கடா. உங்கள் அப்பன் உனக்கு முதல்ல ஓட்டர் ஐடி இருக்காடா? ஆ, உனக்கு எத்தனை வயசு?
ம், பதிமூணு.
பதிமூணு வயசு, சரியா? இப்போ நீ யாருக்கு ஓட்டு போட போற?
ம்.
தயவு செய்து வந்துக்கிட்டு பதினெட்டு வயசுக்கு பின்னாடி விஜய் கிஜய்ன்னு சொல்லிடாதப்பா, அது என் காது வெடிச்சிட போகுது, சரியா?
அஹ். அப்புறம் சொல்லுவேன். ம்.
ஆ, யாருக்கு வேணாலும் ஓட்டு போடு, ஆனால் தயவுசெய்து தற்குறிகளுக்கெல்லாம் ஓட்டு போட்டுறாத அப்படின்னு நாம சொல்றதை சொல்லிட்டு தான் இருப்போம்.
ம்.
ஆனால் ஓட்டுன்னு ஒன்று போடணும்ல. நான் முதலமைச்சராவே நேரடியாக நான் வந்து அமெரிக்கா மாப்பிள்ள தான் அப்படின்னு சொல்றதுக்கு இங்கே பெரிய கும்பலே அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த கும்பலுக்கு கீழே தற்குறிகள் அலைஞ்சிருக்காங்க பத்தில, அந்த அவங்க ரசிகர் பட்டாளம் அவனுங்களுக்குலாம் ஓட்டுன்னு ஒன்று இருக்கும்டா. பதினெட்டு வயசுக்கு மேலே பதினெட்டு வயசுக்கு மேலே ஓட்டு இருந்தால் தாண்டா நீங்கள் வந்து முதலமைச்சர் ஆக முடியும்.
ம்.
ஆ, அப்படித்தானே? முதல்ல உங்களுக்குலாம் ஓட்டு முதல்ல இருக்கான்னு போய் செக் பண்ண சொல்கிறீங்களா? அப்படி சொல்லணும்ல அந்த தலைவர். ஆ, அந்த தலைவர் சொல்லணுமா வேணாமா? அந்த அளவுக்கு அந்த ஆள் ஓட்டே முதல்ல அங்கே இருக்காங்கிறது தெரியல, சரியா? அந்த அளவுக்கு தற்குறிகளை ஃபுல்லாக வச்சுக்கிட்டு இந்த கவர்மெண்ட், இந்த பாசிஸ்ட் கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்குன்னா, ஒட்டு மொத்தமாக நமக்கான ஆளுகளை மட்டுமே வச்சுக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டுட்டு முழுங்கிட்டு கேள்வியே கேட்காத கவர்மெண்ட்டை வச்சுக்கலாம்னு சொல்லி பக்கா பிளான் போட்டு நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சொம்படிக்க தான் இங்கே வந்து என்ன பேப்பர் வந்திருக்கு? எஸ்ஐஆர் பேப்பர் வந்திருக்கு, சரியா? எல்லாரும் கழுவி ஊற்றிருக்காங்க. அது என்னங்கிறத பார்ப்போம். எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்துருச்சு உன் வீட்டுக்கு. வீட்டில் வந்துட்டு உங்கள் அப்பாவுக்கு ஆயாவுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்குறாங்க. அதை என்ன ஆவணம் கேட்குறாங்கன்னா, ஆயாவுக்கு எஸ்ஐஆர் ஃபார்ம் இருக்குடா, ஆயாவோட ஓட்டு போடுறாட்ட. ஆயாவோடைய அப்பா இருக்கார் தெரியுமா, தாத்தா சத்தார் பத்தியில பூசாரிப்பட்டி சா ரொம்ப வசந்திய அத்திப்பட்டி பூசாரி சாமி, அவருடைய ஓட்டு போடுற அட்டை எங்கடா இருக்கு?
ம். ம்.
இருக்கா ஆயா கிட்ட? சரி, ஆயாவோடைய ஆயா இருக்குல்ல, ஒரு ஆயா சத்துச்சு இல்லை இப்போ, அந்த ஆயாவோடைய ஓட்டு போடுற அட்டை இருக்காடா?
ம்.
அந்த ரெண்டு அட்டையும் ஆயா வைக்கணுமா, வச்சாதான் ஆயாவுக்கு ஓட்டா.
ம்.
இது ஒரு கூத்து.
ம்.
உங்க அப்பா இருக்கான் பாரு, அவன் ஓட்டுற ஐடியோ என்னைக்கோ ஒரு நாளுக்கு முன்னாடி வாங்கினான்டா, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வாங்கினானா ரெண்டாயிரத்தி ரெண்டா வாங்கினான்னு தெரியல. அதுல வந்துக்கிட்டு ஆயாவுடைய ஓட்டு தாத்தாவுடைய ஓட்டு அதை போடணும். ரெண்டாயிரத்தி ஒண்ணு உங்க அப்பனுடைய பிறந்த சர்டிபிகேட் வேணுமாண்டா.
ம். ம்.
இதெல்லாம் எங்க போய் சொல்றது இல்லை. இது ஒரு கூத்து. அதுக்கு அப்புறமேட்டுக்கு இப்ப அத்தை இருக்காங்கல்ல, இப்போ மாமா இருக்கேன்னா மாமாவோடைய ஓட்டர் ஐடி வேணும், அத்தையோட ஓட்டர் ஐடி வேணும்னு அவங்களுக்கு தனித்தனியாக காலத்தில் ஃபில்அப் பண்ணணும். இப்போ மாமா இருக்கிற பட்சத்தில் இப்போ எனக்கு ஓட்டர் ஐடி வேணும்னா நான் திண்டுக்கல்ல இருந்தேன், திண்டுக்கல் என்னுடைய பிறந்த சர்டிஃபிகேட் வைக்கணுமா, என்னுடைய அப்பாவோடைய ஓட்டர் ஐடி வைக்கணுமா? அந்த ஆளெல்லாம் நான் எங்கள் அம்மாவெல்லாம் நான் பார்த்ததே இல்லைடா, எங்கள் அம்மாவுக்கு ஓட்டர் ஐடி வைக்கணுமாடா?
ம்.
என்ன நீங்களாம் என்ன விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்களாடா? ஏண்டா போட்டு அநியாயம் பண்ணி தமிழ்ல ஃபார்மே ஃபில்லப் பண்ண முடியாத அளவுக்கு குளறுபடிகளா இருக்குடா. இதுல படிக்காத ஆளுங்க இருக்காங்க தெரியுமா? இது என்னம்மா எங்கிட்ட பேர் கட்டம் கட்டமா போட்டு வச்சுக்கிறாங்க, இது என்னத்தம்மா ஃபில் பண்றதுன்னு அவங்க கேட்க, ஓட்டே போடாத ஓட்டு இப்பதான் அக்கா வந்து முத முத ஒரு ஓட்டு போட்டிருக்கு. அது என்னமோ எலெக்ஷன் ஆபீசர் மாதிரி இது இதில் பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணுங்க, அதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாம் தப்பு தப்பா ஃபீல் பண்ணி உள்ள ஓட்டையும் இல்லாம ஆக்க போகுது இப்ப அக்கா.
ம்
சரியா? இது ரொம்ப அறிவாளிகள் இருக்காங்க பத்தியடா, அவங்க இப்படிதான் பண்ணுவாங்க. இல்ல தாத்தா, இதை இப்படி பண்ணக்கூடாது, இதுல இதுல இருந்து அதுல பண்ணணும், அதுல இருந்து இதை பண்ணணும். முதலமைச்சர் என்ன சொல்லிட்டாரு, தப்பா இப்ப ஃபில் பண்ணிடாங்க, அதை காரணமா காட்டி உங்க ஓட்டை தூக்கிடுவாங்க, கவனமா இருந்துக்கங்கன்னு இன்னைக்கு பேப்பர்ல சொல்லியிருக்காரு. அக்கா மாதிரி ஆர்வ கோளாறு இருக்கு தெரியுமா? அதுக்கிட்ட எத்தனை ஃபார்ம் சிக்க போகுதுன்னு தெரியல. கண்ட மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓட்டர் ஐடியெல்லாம் மாத்தி மாத்தி எழுதி வச்சு அதுக்கு பாதி ஓட்டை காலி பண்ண போறதுக்கு அது தெரிஞ்சு போச்சு. இதுல சூனா சாமின்னு ஒரு ஆள் இருக்காண்டா, இந்த டெல்லியில மிகப்பெரிய அதிகார பலம் கொண்டிருக்கக்கூடிய சுப்பிரமணிய சாமி. அந்த ஆளு நேற்றுக்கு நாக்க புடுங்குற மாதிரி ஒரு ட்வீட் போட்டு விட்டாண்டா. என்னன்னு கேட்டா, பிரதமர் மோடி இருக்காரு தெரியுமா, பிரதமர் மோடி கிட்ட S I R ஃபார்மை கொடு, கொடுத்துட்டு அவர் ஹெல்ப் இல்லாம அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபைல் ஃபில் பண்ணிட்டாருன்னா நான் அரசியலை விட்டே போயிட்டேன் போயிடுறேங்கிறாரா.
ம்
அப்போ பிரதமருக்கே இந்த ஃபார்மை ஃபில் பண்ண தெரியாது, அந்த அளவுக்கு கூத்தும் குளறுபடியும் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு அவங்க வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஆளுகளே சொல்லியிருக்காங்க. இதுல பீகார்ல எலெக்ஷன் நடக்க தெரியுமா, ஹரியானால இருந்து ரயில், சிறப்பு ரயில் பத்து பதினஞ்சு சிறப்பு ரயில் வந்து ஆளுகளை ஃபுல்லா கொண்டு வந்து பீகார்ல இறக்குறாங்கடா. எப்பவுமே பீகார்ல ஓட்டு போடுறவங்க லிஸ்ட் வந்து நாற்பத்தஞ்சு, ஐம்பது, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு தான் ஆச்சு. இந்த தடவை அறுபத்தி ஏழு அள்ளி குமிச்சிட்டாங்கடா. ஆளுகளை ஃபுல்லா கொண்டுட்டு வந்து அங்கே குத்தவ குத்துன்னு குத்தி முடிச்சிட்டாங்கடா அங்க. சரியா? இங்கே என்னடா, இந்தியா முழுக்க எந்தெந்த மாநிலமெல்லாம் பிஜேபி எதிர்க்குதோ அந்த மாநிலத்துக்குலாம் எஸ்ஐஆரை கொண்டுட்டு வந்து உள்ள விட்டு ஃபார்மை ஃபில் பண்ணுங்கடான்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அவனுக்கும் ஃபார்ம் பண்ண தெரியல, உனக்கும் ஃபில் பண்ண தெரியல. எங்க அக்கா இருக்காங்கல்ல ஹெட்மாஸ்டர், அவங்களுக்கு எஸ்ஐஆர்னாலே என்னன்னு ஃபார்ம் தெரியலடா.
ம் ம்
உனக்கு தெரியுதுடா எஸ்ஐஆர்னா, நீ ஒரு வீடியோ போட்டுட்ட எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்னு. ஆனா எங்க அக்கா ஹெட்மாஸ்டர்ரா, இது எதுக்குமா, இது என்னம்மான்னு கேட்குறாங்கடா. உருப்படுமாடா அந்த சமூகம்? ஏன்னா மக்களுடைய அறியாமையும் முட்டாள்தனத்தையும் வச்சுக்கிட்டு இவங்க எல்லாமே சூப்பர் கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க. இங்க நடப்பது நாடா அல்லது கடும் புலி வாழும் காடான தந்தை பெரியார் கேட்டாரு.
ம்
அந்த மாதிரி இங்க ஏன் எதற்கு அப்படின்னு எதுவுமே கேள்வி கேட்கக்கூடாது. அத்தனை பேருக்கு தூக்கி எல்லாத்தையும் முழுங்கி விட்டு டைனோசர், ஆக்டோபஸ் டைனோசர் மாதிரி இங்க எல்லா பக்கம் பிஜேபி ஆர்எஸ்எஸ் வந்து தனது கொடியை விரிக்கணும் அப்படின்னு அலைகிறாங்க. அதுக்கு சொம்படிக்கிறதுக்கு இங்க ஊருப்பட்ட ஆளு இருக்காங்க. தமிழ்நாட்டுல பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு சொம்படிக்கக்கூடிய கும்பல் யார் தெரியுமாடா? இந்த பழைய பழனிசாமி இருக்காருல்ல, பழைய பழனிசாமி, அவர் பேர் என்னடா?
பழைய பழனிசாமி பேர் இருந்தது எடப்பாடி பழனிசாமி. அவர் யாரா? முன்னாள் முதலமைச்சர். சரியா? இன்னொரு பழைய பன்னீர்செல்வம் ஒன்று இருக்குது.
ம்
தண்ணீர் செல்வம், கண்ணீர் செல்வம், பன்னீர்செல்வம். எதுக்கு எடுத்தாலும் ஒரு சமாதியில போய் உட்காந்து அழுக ஆரம்பிச்சிருவாரா, தியானம் இருக்க ஆரம்பிச்சிருவாரா.
ம்
சரியா? அந்த தியான சாமி யாரு? அவர் தியான செல்வம் யாரு? அவர் பேர் என்னது? பன்னீர்செல்வம். ஓ பன்னீர்செல்வம், ஓபிஎஸ். இது இபிஎஸ், அது ஓபிஎஸ். அந்த ஓபிஎஸ் என்னது? முன்னாள் முதலமைச்சர். சரியா? இதுக்கு அப்புறமேட்டு ஜெயலலிதா அம்மா இறந்திருக்கும் போது அங்க டெல்லியில இருந்து ரெண்டு பேரும் வந்து டம்முன்னு தலையில ஒரு அடி அடிச்சாங்க. யார் தலையில? சசிகலா தலையில. சரிங்களா? அடிச்சு இதோட அதிமுக காலி பண்ணிடுறேன் பாருன்னு தேங்காய் நடுத்தருல உடச்சு ரெண்டாக்குன மாதிரி மண்டையில அடிச்சு ரெண்டா உடச்சிட்டாங்கடா அந்த அதிமுகவை. அன்னைக்கு உடஞ்சதுதான், இன்னைக்கு வரைக்கும் ஒன்றும் தெரியல. பழைய பழ பழ பழனிசாமி ஒரு பக்கம் கியோமியன்னு கத்திட்டு கிடக்கிறாரு, ஓபிஎஸ் ஒரு பக்கம் கத்திக்கிட்டு கிடக்கிறாரு, இபிஎஸ் இப்ப செங்கோட்டையன் ஒரு பக்கம், இதுல வந்துக்கிட்டு டி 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 டிவி தினகரன் ஒரு ஆளு அங்கிட்டு தனியா கத்திக்கிட்டு. ஒரு அதிமுக ஒரு தேங்காயை எப்படி ஆக்கி விட்டுட்டாங்க. அன்னைக்கே நமக்கு என்ன தமிழ்நாடுக்கு பிடிச்ச சாபம். இந்த கும்பல்கள் என்ன பண்ணுது? ஜாலரா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. யாருக்கு? பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு. ரைட்டா? ஏன்னா எதிர்த்து பேசுனேன்னா உன்னை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க. ரைட்டா? இது ஒரு குரூப்பு. இன்னொன்று, இந்த எலும்பு துண்டு இருக்கு தெரியுமா? கா ஞாயிற்றுக்கிழமை கறி வாங்கி சாப்பிட்டுட்டு எலும்பு மிச்சமானா வீட்டில் வாசலில் வளர்க்குறோம்ல மூணு நாய் சண்டை போட்டுக்கும்ல அடிச்சுக்கிட்டு எலும்புக்கு, அந்த மாதிரி ஒரு எலும்பு துண்டு இங்கே ஒரு திரிஞ்சிட்டு இருக்கடா. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நோம் தமிழர் நாமே தமிழர்னு ஒரு குரூப் அலைகிறாங்கடா. அவங்கள விட்டு கொஞ்ச நாள் வந்து பெரியாரை திட்ட வர்றது, தமிழ் தேசியங்கிறது, இந்தி தேசியங்கிறது, இங்கிலீஷ் தேசியம் சொல்ல வேண்டியது, தம் ஆடு மாடு மே மேய்ங்கிறது, பள்ளிக்கூடத்துக்கு போகாதேன்னு சொல்றது, இப்படி ஒரு குரூப் அலைஞ்சாங்கடா. அவனை அடிச்ச அடியில சும்மா துண்டா காணா வேட்டியை காணா கிழிஞ்சு டவுசர் கிளிய அடிச்ச அடியில இப்போ அவனை ஆளையே காணாண்டா. சரியா? அவன் கொஞ்ச நாள் அலைஞ்சான்டா. யாருக்கு? தமிழ்நாட்டை ஒழிச்சு போடுவோம், திமுக அழிச்சு போடுவோம், திராவிடர் இயக்கத்தை ஒழிச்சு போடுவோம்னு சொல்லி கொஞ்ச நாள் கத்தி பார்த்தான், அதுவும் முடியல. அவன் ஒரு சொம்பு பார்ட்டி. யாருக்கு? பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு. கடைசியா ஒன்று வலையில வந்து சிக்குச்சு பாரு ஒண்ணு. சரியா? ஆ, அதுக்கு பேர் என்னடா? டிவிகே, திருவிகே, டிவிகே.
ம் ம் ம்
இது வரைக்கும் நாம பார்த்தது திருவி கல்யாண சுந்தரனார், திருவி கா அப்படிதான் பார்த்துருக்கோம். சரியா? பழைய பாட்டெல்லாம் இருக்கு. திருவி கல்யாண தமிழ் தமிழுக்கு தொண்டு செய்து பழுத்த பழம் அவர். இப்ப திரு டிவிகேன்னு ஒண்ணு வந்திருக்குதுடா. அந்த டிவிகே சும்மா இருக்க மாட்டாம ஊரல் பானையில மாட்டின மாதிரி சும்மா சொயங்கி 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 தப்பி தப்பி வந்து மீன் வலையில வந்து மாட்டிக்கிச்சுடா.
ம்.
நாற்பத்தி ஒரு பேரை பலி கொடுத்துட்டு இப்ப எங்கிட்டு போய் வடக்க போறோம் தெற்க போவோமான உட்கா முழிச்சு முழி முழின்னு சரக்க போட்டுட்டு படுத்துக்கிட்டு என்னடா பண்றதுன்னு தெரியாம காலில் விழுந்து கதறி அழுதார் அப்படின்னு பார்க்க போனவனுக்கு இருபது லட்ச ரூபா பணம் கொடுக்குறேன் வந்து ஆறுதல் வாங்கிட்டு போன்னு சொல்லி ஊரே கழுவி அந்த கா மூஞ்சில காரி துப்புது. இன்னைக்கு வரைக்கும் துப்பிக்கிட்டு இருக்கு. அது ஒரு யார் பார்ட்டி? சொம்பு பார்ட்டி. பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு அடிக்கக்கூடிய சொம்பு பார்ட்டி. இத்தனை சொம்புகளை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் இந்த திமுகவை அழித்து விடுவோம், ஒழித்து விடுவோம் சொல்லிட்டு இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஒரு வகையான ஒரு குரூப்ல ஆட்டம் போட்டுட்டு இருக்கானுங்க. இது இல்லாம ஓட்டு இருந்தா தாண்டா நீங்களாம் ஓட்டு போடுவீங்க, முதல்ல அதை சீனை ஒழிக்கிறேன்டான்னு சொல்லி எஸ்ஐஆர் ஃபார்மை வீடு வீடுக்கு கொடுத்து ஒட்டு மொத்தமாக கிழவன் கிழவியெல்லாம் அதிர்ச்சியில வீழ்த்திட்டாங்கடா. அந்த கிழவியில அந்த போட்டா பேப்பரை வாங்கி வச்சுக்கிட்டு மேலேயும் கீழேயும் பார்த்துட்டு இருக்குது. இது என்னையா அது, இதெல்லாம் பேப்பர் கொடுத்துருக்காங்க, அந்த பேப்பர்ல என் மூஞ்சி, அதை பழைய மூஞ்சி அப்படியே இருக்குன்னு கிழவி அந்த போட்டோவை பார்த்துட்டு இருக்கு. ஓ போட்டோ ஃபில் ஃபார்மை ஃபில் பண்ணுமானா இன்னும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. யானை எனக்கே கணு கை கையெழுத்து போட தெரியாது, என்கிட்ட ஃபில் பண்ணு அதை பண்ணுன்னு. அக்கா மாதிரி ஆள் அப்பதான் உள்ள நுழையும், கொடுங்க நான் ஃபில் பண்ணி தரேன்னு அத்தையும் தப்பு தப்பா ஃபில் பண்ணி கிழவிக்கு ஓட்டு இல்லாமல் ஆக்கக்கூடிய வேலையை அக்கா மாதிரி அறிவாளிகளை வச்சு ஏகப்பட்ட வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு இந்த தேர்தல் ஆணையம். ரைட்டா? இந்த தேர்தல் ஆணையத்தை கேள்வி கேட்பதற்கு யாருக்குமே உரிமை இல்லையா? இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா?
ம்.
நீதிமன்றத்தினால கேட்க முடியுமா? கேட்க முடியுமா?
ம்.
ஒரு சட்டம் போட்டாங்கடா, நீதிமன்றமும் கேட்க முடியாதுன்னு, கோர்ட்ல கொண்டு போய் கேஸும் போட முடியாது, யாரு எவரும் எதுவுமே கேள்வி கேட்க முடியாது அந்த நான் ஞானேஷ்குமாரா. ஆனால் ஒரே ஒரு மன்றம் மட்டும் கேள்வி கேட்க முடியும். எந்த மன்றம் தெரியுமா? எந்த மன்றம் தெரியுமா? மக்கள் மன்றம். ரைட்டா? மக்களின் தீர்ப்புக்கு அத்தனை பேரும் அடிபணிச்சு தான் ஆகணும். பாசிசம் என்னைக்குமே நிலைச்சு நின்றதே கிடையாது, அது ஒரு டெம்பரவரி தான். மக்கள் மன்றம் மட்டும்தான் நிலையானது. இவங்களுடைய ஆட்டம் கூடிய சீக்கிரம் ஒரு நாள் முடிவுக்கு வரும். அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? விழிப்புணர்வோட இருக்கணும். இல்லைன்னா உன் தொடையில கயிறு திரிக்க மாட்டான், வடமே திரிச்சிருவாங்க. சரியா?
பாய்.